Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷால்.
ஒரு வாரம் ஆயிடுச்சு விஜய் மாநாடு போட்டு முடிஞ்சு. நிறைய நீங்களும் பேசிட்டீங்க, இன்னும் பேசு பொருளாவே இருக்குது அரசியல் களத்துல. என்னதான் தாக்கம்?
அண்ணன் சிவாஜி கணேசன், சகோதரர் சரத்குமார் இவங்க பாணியில விஜய் வந்துட்டாருங்கிறது தான் நுணுக்கமாக அரசியலை நுட்பமாக பார்க்குறவங்களோட கருத்து. மேலெழுந்த வாரியா சீமானுக்கு எதிராக, உதயநிதிக்கு எதிராக ஏதாவது பேசணுமே, அவருக்கு எதிராக பேசணுமே, இவருக்கு எதிராக பேசணுமேங்கிறவங்க ஆயிரம் சொல்லலாம். அரசியலை கூர்ந்து நுட்பமாக கவனிக்கக்கூடிய கருத்து என்னன்னா, சிவாஜி கணேசன் திராவிட கழகத்தில் திமுக அந்த திராவிட இயக்கத்தில் இருந்தார். திருப்பதியில் போய் சாமி கும்பிட்டதுனால திருப்பதி கணேசான்னு திமுக காரங்கள்லாம் கிண்டல் அடித்து அண்ணா கட்சியை விட்டே நீக்கிட்டார். கட்சியை விட்டு அண்ணாவால் திராவிட இயக்கத்தில் இருந்து நீக்கப்பட்டவர் நடிகனுக்கு அரசியல் தேவையில்லைன்னு திருவிளையாடல், வீரபாண்டிய கட்டபொம்மன், கலை, இது புராணம், சரித்திரம் இந்த படங்கள்லாம் நடித்து, தேசியம் இந்த படங்கள்லாம் நடித்து புகழ் பெற்றார். திறமை புகழ் அது எக்ஸ்ட்ராடினரி. திடீர் நடிகனுக்கு அரசியல் தேவையில்லைன்னு ஒரு காங்கிரஸில் போய் சேர்ந்தார். தமிழ் தேசிய கட்சிக்கு சம்பத்துக்கு ஆதரவு கொடுத்தார். அப்புறம் தமிழக முன்னேற்ற முன்னணின்னார். அப்போ பல கலர் மாறினதுனால 2% கீழே போயிட்டார். பல கலர் மாறி பச்சோந்தியா போனதுனால 2% கீழே போயிட்டார். சரத்குமார் மெர்கண்டைல் பேங்க் மீட்புக்கு போனார். அவருக்கு அண்ணன் சொல்லி போனார். உண்மையால உணர்வுல போகல, அண்ணன் சொல்லி போனார். இதுதான் மேட்ரு. ஏதோ ஏனோ தானோ அந்த நாடார் சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோன்னு மெர்கண்டைல் பங்கு மீட்புக்கு போனார். திடீர்னு திமுக கேண்டிடேட் ஆனார். அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா ஆதரவான நிலை எடுத்தார். திமுகவில் ராஜ்யசபா சீட்டு கேட்டார், கிடைக்கல. அப்படியே பல்ட்டி அடித்து அதிமுகவுக்கு போனார். ராதிகா சரத்குமார் ஒரு திமுக விழாவில் கலந்துக்கிட்டாங்க. ராதிகா சரத்குமார் கட்சியை விட்டு நீக்கப்பட்டாங்க. இவர் உடனே கட்சியை விட்டு நீங்க வந்துட்டார். அப்ப உங்க அரசியல் நிலைப்பாடுங்கிறது பச்சோந்தித்தனமா சந்தர்ப்பவாதமா இருக்குது. விஜயகாந்த் யாரையும் பெருசா எந்த கட்சிக்குள்ளேயும் போகல. கட்சி ஆரம்பிச்சாரு டைரக்டா. கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிச்சாரு டைரக்டா. எம்ஜிஆர் திமுக உறுப்பினராக இருந்தார். அந்த கட்சி எம்பி ஆகும், எம்எல்ஏ ஆகும், அரசியலுக்கு வந்துடும், சீஃப் மினிஸ்டர் ஆகலாம் எண்ணம் கிடையாது. ஒரு இயக்கத்துக்கு தன்னோட பங்களிப்பை செய்தார். அண்ணாவின் தலைமையேற்று இருந்தார். 57 அந்த கட்சி மொத மொத ஒரு தமிழ்நாட்டில் ஒரு 100 தொகுதி கிட்ட கண்டஸ்ட் பண்ணுது. அதுக்கு நிதி பிரித்து கொடுக்குறாரு. சேமனும் சொல்கிற மாதிரி இன்பக்கனவு நாடகம் எல்லாம் போட்டு அதில் வரக்கூடிய வசூலை அண்ணா கிட்ட கட்சிக்கு ஈடுபாட்டோட கொடுக்குறாரு.
கட்சியில் அன்னைக்கே அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர்னு மூணாவது இடத்துல இருக்கிறார். 62ல் அந்த கட்சி வருது. 62ல் அந்த கட்சியில் ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுறாரு. ரெண்டாவது இடத்துக்கு அந்த கட்சியில் வந்துடுறாரு. எம்எல்சி ஆகிறார். கட்சியில் முதல் எம்எல்சி ஆகிறார். கட்சிக்குள்ள போர் பொலிட்டிக்ஸ் பண்ணி காமராஜன் தலைவர், அண்ணா என் வழிகாட்டின்னு எதிரிகளை அடக்குறாரு. எம்எல்சி பதவி ரிசைன் பண்ணிடுறாரு. பவர் பொலிட்டிக்ஸில் கட்சிக்குள்ள அசைக்க முடியாத சக்தி காட்டுறாரு. அண்ணாவுக்கு அடுத்து எம்ஜிஆர் தாங்கிறார். கலைஞருக்கு அதில் ஒரு ஜெர்க்கு கொடுத்துட்றாரு. இத்தனைக்கும் கலைஞர் எல்லாரும் தோக்கும்போது, அண்ணாவையும் தோக்கும்போது தஞ்சாவூரில் பரிசுத்த நாடாரை ஜெயித்த ஒரு பெரிய ஸ்டார் ஹீரோ கலைஞர், அவருக்கே ஒரு ஜெர்க்கை கொடுத்துட்றாரு. 67 வருது, குண்டடிப்படுது. ஒரு மாநாட்டில் அண்ணா பேசிட்டு இருக்கும்போது உள்ள நுழையிறார். அன்னைக்கு இருந்த அந்த கூட்டம் அப்படி ஆர்ப்பரிச்சு கைத்தட்டுது. அண்ணா அவருக்கு டிக்கெட் கொடுக்குறாரு. அப்போ குண்டடிப்படுறாரு. காங்கிரஸ்காரரு காமராஜருக்கு ஆதரவாளர் எம்.ஆர். ராதாவால் சுடப்படுறாரு. அது ஆயிரம் தனிப்பட்ட காரணம், பல வாரங்களுக்கெல்லாம் எந்த பெண்ணையும் நம்ம இழிவுபடுத்தி பதில் சொல்ல முடியாத பெண்களை அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, எம்ஜிஆர் விஷயமோ விஜய் விஷயமோ நம்ம எந்த பெண்களையும் நம்ம என்னைக்கும் குறை சொல்ல மாட்டோம். முகமது ரபி சொல்கிற மாதிரி, என் நண்பர் சையத் முகமது சொல்கிற மாதிரி பதில் சொல்ல முடியாதவங்க மேலே எந்த புறமும் சொல்லக்கூடாதுன்னாரு. அதை நான் சொல்ல மாட்டேன். அந்த இடத்துக்குள்ள காமராஜ் ஆதரவாளர் எம்.ஆர். ராதாவால் சுடப்பட்டதாட்டு போஸ்டர் ஒட்டப்படுது. தென் 69ல் அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் முதல்வராகிறதுக்கு ஐயா ஆதித்தனாரும் எம்ஜிஆரும் காரணமாகி கலைஞர் முதல்வராகிறாரு. ஆதித்தனார் அமைச்சராகிறாரு. எம்ஜிஆர் நம்பர் 2வா கட்சிக்கு பொருளாளர் ஆகிறாரு. 71 தேர்தலில் கலைஞர் எம்ஜிஆர்னு இருக்கிறது. 4 முறை திராவிட இயக்கம்னு தெளிவாக நின்று அண்ணாவின் புகழை எம்ஜிஆர் கருணாநிதி இருட்டடிப்படுறாருன்னு கருணாநிதி கட்சியில் கணக்கு கேட்டு தனி கட்சி ஆரம்பித்து 50% வாக்கு பலம் கொண்ட திமுகல இருந்து வந்து ஒரே சீரான திராவிடங்கிற ஒரே நிலையான கொள்கையில நின்று 30.3% வாக்கெடுத்து 4 முனை போட்டியில் ஜெயிக்கிறாரு. இது எம்ஜிஆர். சிவாஜி சரத்குமார் வரிசையில் இளைய தளபதின்னு எஸ்.ஏ. சந்திரசேகர் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை மீது பற்றுதல் கொண்டவர். பேரறிஞர் அண்ணா பெருந்தகை மீது பற்றுதல் கொண்டவர், திருச்சி பக்கம் எங்கேயோ உள்ளவர்னு நினைக்கிறேன். அவர் அண்ணாவின் அபிமானி, திராவிட இயக்க அபிமானி, கலைஞரின் அபிமானி. இளைய தளபதினு அவர் மகன், கலைஞருக்கு மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு இளைய தளபதி மாதிரி தளபதி ஸ்டாலின், இளைய தளபதி விஜய்ன்னு வச்சுக்கிட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக தன்னோட கருப்பு சிவப்பு பட்டையை பூசிக்கிட்டாரு. அடுத்து தளபதிக்கு மகனுக்கும் இவருக்கும் பிரச்சனை வரும்போது சத்தியம் தேட்டர் யாருக்குன்னு வரும்போது விஜய் பிஸ்னஸ் வேற, ஃப்ரெண்ட்ஷிப் வேறு. கமல்ஹாசன் படத்துக்கு தான் சத்யம் தேட்டர் கொடுக்க முடியும்னு சொல்லும்போது அன்னைக்கே கமல்ஹாசன் மேலே இவருக்கு ஒரு பொறாமை வந்துடுது. அவர் உடனே அனில் மாதிரி அதிமுக உதவ போறார். பல்டி தன்னோட படத்துக்கு தேட்டர் கொடுக்கலங்கிறதுக்காக எந்த கொள்கையும் இல்லாமல் சுயநல சந்தர்ப்பவாதத்துக்காக திமுகங்க கலரை மாற்றி அதிமுகங்கிற கலருக்கு போறாரு. அதுல அனில் மாதிரி உதவுறன்னு சொல்லிடுறாரு. வெற்றிக்கு காரணம் அவர் ரசிகர்கள் தான்னு ஒரு புல்டப்பை போடுறாரு. புல்டப்பை போட்டதும் ஜெயலலிதா விடுவாங்களா? உண்டு இல்லைன்னு தலைகளை கட்டி தொங்க விட்டு அட்டி நொறுக்கு நொறுக்குன்னு பண்ணிடுறாரு. இன்னொருத்தோட நடிச்சு காட்டிடட்டா? நொறுக்கி காட்டுன ஜெயலலிதா கிட்ட சந்தர்ப்பவாதமா, சுயநலமா, பிழைப்புவாதமா இந்த அசிங்கம் விஜய் அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாற்றம்மா இப்படி பரிதாபமா ஜெயலலிதா கிட்ட பொழப்புக்காக கெஞ்சினார். இதே கமலஹாசன் ஜெயலலிதா விஸ்வரூபம் படத்தில் இருக்கும்போது சுதந்திர போராட்ட தியாகி வீர ரத்தம் சீனிவாச ஐயங்கார் மகன் துணிச்சலா நின்னார். ஜெயலலிதா இறங்கி வந்து ராஜ்நாத் சிங் நேஷனல் பிரசிடென்ட் பிஜேபி விஸ்வரூபத்துக்காக பேசினதும் ஜெயலலிதா இறங்கி வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. ஓகே, அது இப்போ இடைச்சொற்கள் வேண்டாம். விஜய் அந்த இடத்துக்குள்ள அதிமுக கிட்ட பரிதாபமாக கெஞ்சிக்கிட்டு இருந்தார். அடுத்து தேர்தல் வருது. இவர் அனில் மாதிரி அதிமுக உதவுறவர் தலைவா படத்தை ஜெயலலிதா காலி பண்ணதும் அப்படியே மோடியை பார்க்க கோயம்புத்தூர் போயிட்டார். எங்கன்னா ரஜினிகாந்த மோடி வந்து பார்த்தார். இவர் மோடியை காத்து கடந்து போய் பார்த்தாரு. அப்போ எதுக்கு பார்த்தாரு? தலைவா படத்தை ஜெயலலிதா காலி பண்ணிட்டாங்கன்னு திமுக பக்கம் கூட போகல. ஏன்னா தலைவா படம் பிரச்சனை வரும்போதே கலைஞர் சொல்லிட்டாரு, இது நமக்கு சம்பந்தம் இல்லை, ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆதரவாளருக்குள்ள பிரச்சனை, எங்கிட்ட விட்டு ஒளிஞ்சாரு விஜய், எங்களுக்கும் விஜய்க்கும் சம்பந்தமே கிடையாது, என்னமே யாரும் திமுக காரன்னு அவர் சொல்லிடக்கூடாது. எப்படி திருப்பதி கணேசன் அண்ணா திமுக விட்டு சம்பந்தமே இல்லைன்னு பண்ணாரோ அதே மாதிரி கலைஞர் திமுகவுக்கும் விஜய்க்கும் நம்ம சம்பந்தமே இல்லை, ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆதரவாளருக்கும் உள்ள சண்டை எடுத்து பாரு கலைஞருக்கு அறிக்கை அன்னைக்குள்ள காலகட்டத்தில் வந்ததை. அப்போ அதில் கெஞ்சி பார்த்தும் பலன் இல்லை. ஸோ இவருக்கு சுயமரியாதை ரொம்ப இது கொண்டு வரவும் டக்குன்னு போனார், மோடியை பார்த்தாரு கோயம்புத்தூரில். அவருக்கு ஆட்கள்லாம் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் அவங்க கேண்டிடேட்டுக்கெல்லாம் அவரோட தவெக ஒர்க் பண்ணாங்க. இதுக்கடையில் இன்னொன்று கூத்தையும் பண்ணார். ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்படும் போது ராஜ்யசபா போஸ்ட்டுக்கு இவரும் இவருக்கு அப்பாவும் போய் ராகுல் காந்தியை பார்த்தார். பண்ண அதுக்கு விளக்கம் கொடுத்தெல்லாம் பேட்டி கொடுத்துருந்தார், பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த விளக்கங்கள்லாம் ஓடிட்டு இருக்குது. இப்படி இவரோட அரசியல் நிலைப்பாடுங்கிறது இது ஒரு நல்ல விஷயமும் ஒன்று பண்ணார். அண்ணா ஹசாரே ஊழல் எதிர்ப்பு அதுக்குள்ளேயும் போய் நின்னார். அது நல்ல விஷயம், பாராட்டத்தக்கது. மோடியை பார்த்தது கூட நான் பாராட்டுவேன். அப்போ இப்படி இவரோட அரசியல் கனவுகள் கணக்குகள்ங்கிறது ஒரு சந்தர்ப்பவாத சிவாஜி சரத்குமார் மாதிரி ஒரு பச்சோந்தித்தனமான ஒரு அரசியல் நிலைப்பாடு. ஸோ இவரை பச்சோந்தித்தனமான அரசியல் நிலைப்பாடு கொண்டவர் எம்ஜிஆர் மாதிரி விஜயகாந்த் மாதிரி கன்சிஸ்டண்டான போல்டான ஒரு அரசியல் நிலைப்பாடு கிடையாது. எம்ஜிஆருக்கு போல்ட்னஸ், காமராஜன் தலைவர், அண்ணா என் வழிகாட்டின்னு அண்ணாக்கிட்டே பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி அந்த பவர் பொலிட்டிக்ஸில் ஜெயித்து நிமிர்ந்து நின்னது எம்ஜிஆருக்கு. இது விஜயகாந்த் கேப்டனுக்கு அரசியலுங்கிறது வந்து அண்ணன் ரஜினிகாந்தை ஊதி பறக்க விட்ட பலூனில் ஊசி வச்சு குத்திட்டேன்னு ராமதாஸ் சொன்னார்ல, பாவா பட மேட்டர்லாம் இஷ்யூ ஆகல மக்கள் மத்தியில். அந்த ராமதாஸை விருத்தாச்சலத்தில் போய் நின்று அடின்னா அடிக்கிறதுக்கும் வெட்டுன்னா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு கேட்டு அவர் விருத்தாச்சலத்தில் பாமகவை தோக்கடிச்சு காட்டினவர் விஜயகாந்த். கன்சிஸ்டண்டான நிலைப்பாடு கொண்டவர். எம்ஜிஆர் அதிமுக ஆட்சி காலத்திலே, எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே, அதிமுக ஆட்சி காலத்திலே கலைஞருக்கு 50வது ஆண்டு விழா ஒரு கலைஞராக நடிகர் சங்க தலைவராக நடத்தி காட்டின ஒரு துணிச்சலானவர், கன்சிஸ்டன்ட் ஒரே கொள்கைன்னு இருக்கக்கூடியவர். ஸோ பச்சோந்தி கொள்கையில் பச்சோந்தி ஆட்டு அரசியல் வியாபாரி ஆட்டு சந்தர்ப்பவாதியாக இருக்கக்கூடிய விஜய் சிவாஜி சரத்குமார் வரிசையில் மக்களே அவரை பார்த்துட்டு அவர் கூட்டத்துக்கு வந்த இன்னைக்கு மார்க்கெட் நல்லா இருக்கு. ஒரு எக்ஸ்ட்ராடினரி மினிமம் கேரண்டி விஜய்க்கு இருக்குது. எக்ஸ்ட்ராடினரி மினிமம் கேரண்டியில் அவருக்கு உள்ள பவர்ஃபுல் ரசிகர் கூட்டம் வந்தவங்க இவரை ஒரு அரசியல் தலைவராக பார்க்காம கருதாம இவரை பார்க்க வந்த கூட்டம் இவரை கேட்காம கலைஞ்சு போயிட்டு, இதுவே சிவாஜி சரத்குமார் மாதிரி பச்சோந்தி பல கலர் மாறினதுனால எந்த கொள்கையிலும் நிலை இல்லாதவராட்டு இருக்கிறதுனால அந்த கூட்டம் வந்து இவரை நடிகராக தான் பார்க்குதே தவிர தலைவராக பார்க்கல. இதுதான் இன்னைக்கு இவரோட ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட். இதுக்கு நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் வந்து 24x7 news சேனலில் கூட்டம் கலையிறதை பற்றி போட்டிருக்கிறான். இது புதிய தலைமுறையில் கட்டுக்கடங்காத கூட்டம் கட்டுக்கட்டாக கலைகிறதுன்னு, கட்டுக்கடங்காத கூட்டம் வந்ததுங்கிறத ஒத்துக்கிடணும். கட்டுக்கடங்காத கூட்டம் கலைஞ்சிடுச்சு. நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடியே கூட்டம் கலைஞ்சிடுச்சு. இதை பார்த்ததுமே உங்களை சிவாஜி சரத்குமார் வரிசையில தான் வச்சிருக்கிறான். விஜயகாந்த் எம்ஜிஆர் வரிசையெல்லாம் நீங்கள் இல்லை. எம்ஜிஆர் அவர் அரசியல் கட்சி 50% பலம் கொண்ட ஒரு கட்சியிலேருந்து வந்தார். நீங்கள் விஜயகாந்த் கமல்ஹாசன்லாம் நீங்கள் 0% வர்றீங்க. 0ல இருந்த விஜயகாந்த் 8 புள்ளி சம்திங் நிரூபிச்சார். 0ல வந்த கமல்ஹாசன் 3.7ன்னு நிரூபிச்சார். இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இந்த எக்ஸ்போஸ் ஆகுதுக்கு முன்னாடியே மக்களவை தேர்தலில் 39 கேண்டிடேட் போட்டிருந்தா ஒரு நல்ல டீசெண்டான ஓட்டு வந்திருக்கும். அதுக்கு தக்கன இன்னைக்கு வந்திருக்கலாம். இப்போ ஓபிஎஸ் பாருங்க, விஜய் எல்லாம் ஒரு லீடராங்கிற மாதிரி கேட்டு விட்டுட்டாரா பார்த்தீங்களா? எல்லாரும் என்ன நினைச்சாங்க, அட்லீஸ்ட் பேரம் பேசுறதுக்காவது விஜயை பயன்படுத்துவார் ஓபிஎஸ் நினைச்சாங்க. கூட இருக்கவங்க கூட அதை நினைச்சாங்க. ரவீந்திரநாத் சந்தித்தார். ரவீந்திரநாத் கூட அந்த பாராளுமன்ற எலெக்ஷன் டைம்ல கூட ரவீந்திரநாத் விஜயை பற்றி சொல்லியிருந்தார். அது விஜய்க்கு பிளஸ். ரவீந்திரநாத் விஜயை பற்றி சொன்னது விஜய்க்கு பிளஸ். திருமாவளவன் சீமான் வளர்றாரே, சீமான் வன்னியர் பறையருக்கும் பறையர் தேவேந்திரருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரே, பஞ்சம நில மீட்பை பற்றி பேசுறாரே, ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு சொல்றாரேங்கிறதுல திருமாவளவன் அப்பப்ப விஜயை பற்றி பேசுறதும் விஜய்க்கு பிளஸ் தான். நம்ம அதை நம்ம மறுத்து பேச வரல. ரவீந்திரநாத் விஜயை பற்றி பேசுனதும் விஜய்க்கு பிளஸ் தான். இவர் ரங்கசாமி விஜயை சந்திச்சு ஆலோசனை பண்ணதும் புதுச்சேரி முதல்வர் பண்ணதும் விஜய்க்கு பிளஸ் தான். பிளஸ் எதுவோ அதை நம்ம அதை ஒத்துக்குவோம். பட் உங்களோட பார்வை மக்கள் மத்தியில் உங்களோட பார்வை சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி, பல நிறம் மாறி எந்த கொள்கையும் இல்லாத திராவிடமா, அந்த திராவிடமா, இந்த திராவிடமா, இந்துத்துவா மோடியா, மதசார்பற்ற ராகுலா, எதுன்னு இல்லாத ஒரு கலவையான கலப்படமான ஒரு நிலையற்ற இன்கன்சிஸ்டன்ட் சம்பத், மிஸ்டர் சம்பத். அவர் பெரியாருக்கு அண்ணன் மகன், திராவிட கழகம், பிறகு திமுக, அதற்கு பிறகு தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசியம் தான் கரெக்டுன்னு சம்பத்து. அதில் என் நண்பர், என்னோட மதிப்புக்கு மரியாதைக்குரிய அரசியல் வழிகாட்டிகளில் ஒருத்தரான எம்ஜேடி போஸ் எல்லாம் சம்பத்து கிட்ட தந்தார். சம்பத்தை ரெண்டு ரவுடிகளை வச்சு கலைஞர் அடிச்சாருலாம் பல விஷயங்களை சொல்லுவார். அந்த ரவுடிகள் யாருங்கிறது அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த சம்பத்து வந்து மிகப்பெரிய பேச்சாளர், மிகப்பெரிய பேச்சாளர். அவர் அதற்கு பிறகு காங்கிரஸ், காங்கிரஸ், இப்படியெல்லாம் அவர் பல கலர் மாறினால சோவே மிஸ்டர் சம்பத்துன்னு ஒரு படம் எடுத்தார். ஸோ விஜய்க்கு அரசியலுங்கிறது சம்பத்துக்கு அரசியல் மாதிரி, சரத்குமாருக்கு அரசியல் மாதிரி, சிவாஜி கணேசனுக்கு அரசியல் மாதிரி, அது MGR அரசியல் மாதிரியோ, விஜயகாந்த் அரசியல் மாதிரியோ, கமல்ஹாசன் அரசியல் மாதிரியோ ஒரு கன்சிஸ்டன்ட் வியூ கொண்ட ஒரு அரசியல்வாதி அல்ல. பல கலரை பல கொள்கைகளை தன் மீது போத்தி கொண்டது. எல்லாமே ஒரு கொள்கை அடிப்படையில் போத்தினாரா? இல்லை. எல்லாமே சத்யம் தேட்டரை தனக்கு தரலங்கிறதுக்காக இளைய தளபதி புரட்சி தலைவி அம்மாவின் தொண்டை நாட்டு அணிகள் மாறி உதவுனாரு, நாங்கள் ஜெயிக்க வச்சோம்லாம் இவர் பேசினார். தலைவா படத்துக்கு அணில் மாறி உதவினால ஜெயலலிதா பிரச்சனை கொடுத்துட்டாருங்கிறதுக்காக மோடி மீண்டும் பிரதமராக வரணும்னா போனாரு. இவர் தலைவா படத்துக்கு ஜெயலலிதா அம்மையார் பிரச்சனை கொடுத்துட்டாங்கிறதுக்காக போனார். ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்படும் போது ராகுல் காந்தி ஏன் பார்த்தாரு? ஒரு ராஜ்யசபா தன்னோட பாப்புலாரிட்டி கிடைச்சிராதான்னு பார்த்தாரு. இதெல்லாம் மக்களுக்கு தெரியுது. இன்னைக்கு நான் இதை பேசுனதெல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல அப்படியே பரவுது. ரஜினி ரசிகர்கள் எடுத்து ஷேர் பண்றாங்க, கமல் ரசிகர்கள் எடுத்து ஷேர் பண்றாங்க. அவங்களுக்கெல்லாம் ஓட்டு இருக்குன்னு நான் சொல்ல வரல. அஜித் ரசிகர்கள் எடுத்து ஷேர் பண்றாங்க, சிம்பு ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள், சூர்யா கார்த்திக் ரசிகர்கள், லாரன்ஸ் ரசிகர்கள், இப்படி மற்ற நடிகர்கள் ரசிகர்கள் எல்லாம் விஜயோட அரசியல் சந்தர்ப்பவாதத்தனம் பச்சோந்தித்தனத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. பாப்புலர் நடிகருங்கிறனால அவர் பச்சோந்திங்கிறது வந்து மக்களுக்கே தெரியுது. ஸோ இன்னைக்குள்ள நிலைமை விஜய்க்கு வந்து விஜயகாந்துக்கும் கீழே கமல்ஹாசனும் கொஞ்சம் மேலே. இன்னொரு மாநாடு நடத்தி கூட்டம்லாம் கலைஞ்சதுன்னா நீங்க சிவாஜி சரத்குமார்னு நான் சொல்றதுக்கு முழுமையாக அந்த இடத்துக்கு வந்துருவார். இது விஜய் தான் சிந்திக்கணும். நான் விஜயை பற்றி இதுவரை சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. அவர்கிட்ட கல்ட்டுன்னு அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அவர்கிட்ட போடுறோம்லாம் சொல்லி ஏமாறாண்டான். நீங்கள் மோடியை போய் பார்க்கும்போது ஜெயலலிதா 6% வாக்கு உயர்ந்து விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டு நிரூபித்ததை உங்கள் மனச்சாட்சிப்படி ரீவாம் பண்ணி பாருங்க. உங்கள் ரசிகர்களை நீங்கள் என்டிஏ கேண்டிடேட்டுக்கு, மன்றத்தை சேர்ந்தவங்களை என்டிஏ கேண்டிடேட்டுக்கு உழைக்கிறதுக்கு சொன்னீங்க, அவங்க உழைச்சாங்க. அப்படி உழைச்சும் ஜெயலலிதா 6% உயர்ந்துட்டாங்கன்னா உங்களோட சந்தர்ப்பவாத நிலைப்பாடு அரசியல் ரீதியாக உங்களை யாருமே ஃபாலோ பண்ணலை. சினிமா ரசிகன் பல கட்சியில் இருப்பான், அவன் தான் உங்க கூட இருக்கானே தவிர ஒரு கொள்கை ரீதியாக உங்களை யாரும் எடுத்துட்டு ஃபாலோ பண்ணல. டாப் ஆஃப் the all நீங்கள் கட்சி ஆரம்பித்து விக்கிரவாண்டியில் நிற்கணும்னு நான் சொன்னேன். நிற்காத நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்த்தீங்க. அப்படி இருந்து நோட்டாவுக்கு ஓட்டு கீழே. ஏன்னா அது உதயநிதி ஸ்டாலின் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டாருன்னு சும்மா உங்களுக்கு கிண்டல் அடிக்க சொல்கிறேன். இயல்பாட்டே உங்களுக்கு செல்வாக்கு இல்லை, அதுதான் உண்மை. உதயநிதி ஸ்டாலின் எங்கே டீல் பண்ணார்? திமுக அணி ஜெயிக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த கிரெடிட் போட்டுன்னு திமுக தலைமை வந்து கனிமொழி பிரச்சாரம் பண்ணாண்டான், கமல்ஹாசன் பிரச்சாரம் பண்ணாண்டான்னு இது அரசியலில் சாதாரணமானது, இயல்பானது தான். அந்த வகையில் பண்ணாங்க. நான் உங்களை கொஞ்சம் நக்கல் அடிக்க தான் அதில் உதயநிதி ஸ்டாலின் உங்களை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டாருன்னு சொன்னேன். அப்படி இல்லை, உங்களுக்கு ஆள் இல்லை, அதை ஓட்டு போடுறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லை. 50,000 ஆன்லைன் மெம்பர் சேர்ந்ததா சொன்னீங்க, யாரும் ஓட்டு போடலையே. இப்போ நீங்கள் நோட்டாவுக்கு ஓட்டு விக்கிரவாண்டியில் குறைஞ்சிருக்கு, எடுத்து பாருங்க. நீங்கள் மைக்ரோவா சொல்கிறேன். அதே வேளை நோட்டாவுக்கு ஓட்டு ஈரோடு கிழக்கில் கூடியிருக்கு. எப்படி கூடியிருக்கு ஈரோடு கிழக்கில்? அதிமுக பெரியார சீமான் அடித்ததும் அதிமுக செல்லூர் ராஜு நோட்டாவுக்கு ஓட்டு போட சொன்னார். முன்ன விட நோட்டாவுக்கு ஒரு 3.5-4% ஓட்டு கூடியிருக்கு ஈரோடு கிழக்கில். விக்கிரவாண்டியில் உங்களுக்கு 50,000 ஆன்லைன் மெம்பர் இருந்தும் கள்ளக்குறிச்சி சாராய சேவை நீங்கள் பார்த்தும் போலிங் கூடிட்டு திமுகவுக்கு போலிங் கூடிட்டு நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. நோட்டாவுக்கு குறையக்கூடாது. அப்போ இதெல்லாம் நீங்கள் சுய பரிசோதனை பண்ணுங்க, சுய பரிசோதனை பண்ணுங்க. இதுவரை வந்த செலவெல்லாம் இது ஜனநாயகம் படத்துக்கான செலவா மனசுல ஏற்றிக்கிடுங்க. உங்களை தலைவராட்டோ யாருமே மக்கள் பார்க்கல. இப்போ நீங்கள் பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள்லாம் ஏமாளிகள் கிடையாது. சீமான் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை பேசுறாரு, ஆணவ கொலையை பற்றி பேசுறாரு, 5% அவங்களுக்கு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்க சொல்றாரு, ஒன்னையாட அடிக்க சொன்னேன் பறையதானே அடிக்க சொன்னேன்னு போல்டா வந்து விக்கிரவாண்டியில நிற்கிறாரு, பஞ்சமநில மீட்புக்காக நிற்கிறாரு, திரௌபதி அம்மன் ஆலய நுழைவுக்காக நிற்கிறாரு. இதெல்லாம் அந்த மக்களுக்கு வந்து ஸ்டாலின் எடப்பாடியோட சீமான் நமக்காக நிற்கிறாரு, ஒரு புது தலைவர் நம்மளை நம்பி நிற்கிறாரு, நமக்காக நிற்கிறாருன்னு அவனுக்கு தெரியும். நீங்க சினிமாவில் நடிச்சிட்டீங்க, அதனால ஓட்டு விழுந்துரும் நீங்க நினைச்சீங்கன்னா சிவாஜி மாதிரி சரத்குமார் மாதிரி நீங்க ஏமாறத்தான் போறீங்க. சரத்குமார் எம்ஜிஆருக்கும் நாடியில வெட்டு, எனக்கும் நாடியில வெட்டு, திண்டுக்கல் எம்ஜிஆர், திருமங்கலம் சரத்குமார்னாரு. என்ன ஆச்சு? சில 100 ஓட்டுகள் கூட அவருக்கு அங்க திருமங்கலத்துல கிடைக்கல. அதே லெவல்ல தான் உங்க முகத்தை பார்த்து ஓட்டு போட நினைக்கிங்கன்னா யாரும் போட மாட்டான். நீங்க யாருக்காக நிற்கிறீங்களோ அவன் தான் உங்களுக்கு ஓட்டை போடுறான். வன்னியர்களுக்கு ஒரு வெளிச்சம் பாய்க்கிறார் ராமதாஸுங்கிறதுக்காக தான் 100 வன்னியர்ல 40 வன்னியர் வந்து டாக்டர் ராமதாஸுக்கு வாக்களிச்சான். ஆனா சிவாஜி சரி, சரத்குமார் சரி, சரியான கொள்கைகள் தெளிவு இல்லைங்கும் போது யாரும் ஓட்டு போடலை. ஆனால் சரத்குமாருக்கு வந்து கரு நாகராஜன் கேண்டிடேட்டுக்காக 2009 திருநெல்வேலியில் 40,000 நாடார் ஓட்டு போட்டான். அவன் என்ன ஓட்டு போட்டான்னா ஒரு 1.5 லட்சம் ஓட்டா சரத்குமாருக்கு வரும்னு நம்பி 40,000 பேர் போட்டான். 40,000 நாடார்கள் தான். நாடார் இதெல்லாம் கரு நாகராஜன் நின்னாரு. ஏன் போட்டான்னா நம்மால் ஒருத்தன் ஒரு அடையாளமா இருக்கட்ட, ராமதாஸுக்கு ஒரு வன்னியர்னு இருக்குது, திருமாவளவனுக்கு ஒரு பறையர் சமூக சகோதரர்கள் ஒரு ஃபோல்ஸா இருக்காங்க, நம்மாலும் வளர்ந்து வரட்டேங்கிறதுக்காக அந்த ஒரே காரணத்துக்காக தான் போட்டான். மர்கண்டைல் பேங்க் மீட்புக்காக போராடினாரு. பல நாடார் பிரச்சனைகளை அப்புறம் சரத்குமார் கையில் எடுத்தாருங்கிறதும், நாடார் பேரவை எர்ணாவூர் நாராயணன் அவரும் ஒரு ஃபோல்ஸ் தான். எர்ணாவூர் நாராயணனுக்கு அமைப்பை தனக்கு அமைப்பாக மாற்றிக்கிட்டு அவர் செயல்பட்டாருன்னு சொல்லும்போது 40,000 ஓட்டு போட்டான். அதே மாதிரி தான் உங்களுக்கும் ஓட்டு போடணும்னா என்னோட கணக்கு நீங்கள் கமலஹாசனோட கொஞ்சம் பெட்டரா இன்னைக்கு வரலான்னு நான் உங்களை கணக்கு போட்டு சொல்கிற காரணம், பிள்ளை வெள்ளாளர்ஸ் உங்க கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க. பிள்ளை வெள்ளாளர்ஸ் ஒரு ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி தான், அதில் கொஞ்சம் ஓட்டு வரும். அப்புறம் அந்த சீமான் உங்களோட மோதல்ல சீமான் வந்து எம்ஜிஆர் ஆட்சி கமலஹாசன் அமைப்புன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி சாராய வேரில் கல்வி தந்தை ஆக்குன்னு சொல்லி சொல்லி எம்ஜிஆர் அடிச்சு தான் 8.3% வாக்கெடுத்திருக்காரு. அப்போ அவர் புதுமையாக செய்கிறாரு, வித்தியாசமாக செய்கிறார். நீங்கள் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு வைகோ சொன்னதை, விஜயகாந்த் சொன்னதை, கமலஹாசன் சொன்னதை, அர்த்த பழசா பலரும் சொன்ன அந்த பூமரங்கள் மாதிரி கடந்த காலத்துல இருந்தே சொல்றீங்க. நீங்க பூமரங்களா இருக்கனால தான் எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி, சாராய வேரில் கல்வி தந்தை ஆக்குனாரு, எம்ஜிஆர் மலையாளி, முல்லை பெரியாரோட இதுல விட்டு கொடுத்துட்டாருலாம் ஓங்கி அடிக்கிற சீமான் 8.3 எடுத்துட்டாரு. எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொன்ன தினகரன், கமலஹாசன்லாம் அந்த உயரத்துல இல்லைங்கிறதும் நீங்க அதை உணர்ந்து பார்க்கணும். ஸோ இதுல கூட நீங்க குய்வைவா அப்டேட்டட் ஆகலை. ஸோ இது வந்து உங்களை திடீர்னு எம்ஜிஆர்னு சொல்றதெல்லாம் பெரிய சந்தர்ப்பவாதமாட்டும் ஒரு நகைப்புக்கிடமாக தான் மக்கள் பார்ப்பான். உங்களோட சுயநல அரசியலில் இன்னும் ஒரு வடிமாக தான் பார்ப்பான். அதனால வந்து எந்த பெரிய அளவில் பலன் வரப்போறதில்லை. பிள்ளை வெள்ளாளர்ஸ் ஓட்டு ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி. ஸோ அவங்கள வந்து பெரிய அளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ரசிகர் பலம் உங்களுக்கு விஜயகாந்த் கமலஹாசனோட கூடுதல் இருக்குது, கொஞ்சம் வெறித்தனமான ரசிகர் பலம் இருக்குது. எல்லாம் சேர்த்து கமலஹாசனோட கொஞ்சம் கூடுதலாக வர்றதுக்கு விஜயகாந்தோட குறைவாக வரக்கூடிய லெவல் தான் அன்னைக்கு இருக்கிறீங்க. இன்னும் பப்ளிக் மீட்டிங் வந்து கூட்டம் கலைஞ்சிட்டுன்னு வைங்க, உங்களை வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் உங்களை பார்த்ததும் கலைஞ்சிட்டுன்னு வைங்க, சிவாஜி சரத்குமார் ரேஞ்சு தான். இதில் போய் நீங்கள் என்னத்தை சாதிக்க போகிறீங்க? அதனால் நீங்கள் நல்ல முடிவெடுத்து போகிறது உங்களை அவமானப்படுத்தாமல் உங்களை காப்பாற்றும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். நன்றி சார்.
நன்றி.